அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, அறுபடை வீடுகளின் ஒன்றாக இருக்கும் திருச்செந்தூர் முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் மட்டும்தான் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே முருகனின் அறுபடை வீடுகளின் ஒன்றாக சொல்லப்படுது. சூரபத்மனை முருகன் வதம் செய்த தலமும் இதுதான். சூரனை வென்றதால் ஜெயந்திரநாதர் என்றும் பேரில் முருகன் இங்கு அருள் பாலிக்கிறார். சண்முகர் வடிவில் முருகன் அருள் பாலிக்கும் ஒரே தலம் தான் இது. இந்த முருகனுக்கு கந்தசஷ்டி விழா இங்கு சிறப்பாக நடத்தப்படுது. வழிபடுபவர்கள் ஏராளமாக இருக்கின்றாங்க. அதுலேயும் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சில ரகசியங்களும் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயனுள்ள தகவல்களாக இருக்கும். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளை இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் தலம் தான் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் காயத்ரி மந்திரத்தின் 24 எழுத்துக்களும் இந்த தலத்தின் தீர்த்தமாக இருப்பதாக சொல்லப்படுது. இவற்றில் கந்த புஷ்கரணி மட்டும் நாளி கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் தற்போது நீராடி வருகிறாங்க. கோயிலினுடைய தெற்கே நாளி கிணறு ஒன்று இருக்குது. பெரிய கிணற்றுக்குள்ளே ஒரு சிறு கிணறாக ஒரு சதுர அடி பரப்பில் 7 அடி ஆழமும் இந்த தீர்த்தம் உவர்ப்பு மற்ற நன்னீராக திகழ்கிறது. உத்தர கரையோரம் இப்படி இனிய நீராக இருப்பது கந்த பெருமாளின் அருள்னே சொல்லலாம். இதில் நீராடுபவர்கள் சகல நலன்களையும் பெறுவாங்களாம். கடற்கரையில் அமைந்திருந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி துந்து போயிட்டனா. அந்த தீர்த்த கட்டிடங்களை குறிப்பிடும் கல்வெட்டுகளும் மறைந்து போயிடுச்சு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே 6 நாட்கள் கடுமையான போர் ஏற்பட்டதாம். அசுர படைகள் வீழ்த்த பின்னரே சூரபத்மன் மாமரமாக உருமாறினாராம். முருகப்பெருமான் தனது வேலினால் மாமரத்தை இரண்டாக பிளந்தாராம். மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியதாம். இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடனும் மயில் வாகனத்தோட காட்சி அளிக்க தொடங்கினார். சூரபத்மனுடன் போர் முடிந்த பின்பே தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டதாம். முருகன் தனது வேலால் கிணறு ஒன்றினை உருவாக்கியுள்ளார். கிணறு தான் நாளி கிணறு என அழைக்கப்படுது. 14 அடி சுற்றளவு கொண்ட இந்த சதுரமான கிணற்றுல நீர் உப்பாகவும் கருதிய நேரத்தில் இருக்கும். இந்த கிணற்றின் உள்ளேயே மற்றொரு கிணறு இருக்குதாம். ஒரு அடி மட்டுமே உள்ள இந்த கிணற்றுல நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஒரே கிணற்று பகுதியில் இருவேறு சுவை கொண்ட கிணறு அமைந்த அதிசயத்துடன் உள்ளது இந்த தலத்தில் மட்டும்தான். சில மாதங்களை பார்த்தோம்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய கோவிலில் இருக்க கடற்கரையில் அடிக்கடி கடல் அலைகள் உள்வாங்கி வருதாம். இது வழக்கமாகியே மாறிவிடுச்சாம். கடல் உள்வாங்கி காணப்படும் சமயங்களில் கடலில் இருந்து ஏராளமான கற்சிலைகளும் கல்வெட்டுகளும் வெளியே தெரிய வருது. இந்த நிலையில நேற்று இரவு கடல்ல அதிக சீற்றத்துடன் காணப்பட்டதாம். இதனால் கடலுக்குள் கிடந்த ஒரு சிலையும் வெளியே வந்துள்ளது. கடற்கரை கோவிலுக்கு செல்லும் போது பாதையில தொடக்கத்துல சுமார் 3 பர்லங்கிற்கு முன் தூண்டுகை விநாயகர் கோயில் இருந்திருக்கு. இது சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் உப கோவிலாக சொல்லப்படுது. முருகன் இருக்கும் இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இப்பெயர் பெற்றதாம்.
காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை இக்கோயில் திறந்தே இருக்குது. பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி முருகத்தலங்களில் கந்தசஷ்டி விழாவும் 6 நாட்கள் நடக்கும். ஆனால் சில சில தலங்களில் மட்டுமே சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து 7 நாட்கள் நடத்துவார். ஆனால் திருச்செந்தூரின் கந்தசஷ்டி விழா முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதமும் சூரசம்ஹாரமும், 7ஆம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணமும், அடுத்த 5 நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்துல ஊஞ்சல் சேவை செய்வாராம். இவ்விழா 12 நாட்கள் இக்கோயில கொண்டாடப்படுது. குறிய அறுபடை வீடுகளை திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்து பிற 5 மலை கோயிலாகவே இருக்குது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயிலினுடைய கோபுரம் 9 தளங்களாக கொண்டதாக இருக்குது. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பே தனது வெற்றிக்கு நன்றி சொல்லும் விதமாக சிவபூஜையும் செய்தாரா. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் அருள் பாலிக்கிறார். தலையின் சிவயோகி போல ஜடா மகுடத்துடன் காட்சியளிக்கிறார். இவருக்கு இடதுபுறத்துல சுவற்றின் ஒரு லிங்கம் இருக்குதாம். இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனைகள் நடக்குமா. சண்முக சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறமும் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். வந்து தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டாங்களாம். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவனும் தன் நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கியிருக்காங்க. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினாராம். பின் சிவபெருமானின் கட்டளை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்துள்ள முருகக்கடவுள். இவ்வேளையில முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்துல தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்திலே தங்கியிருக்காங்க. அவர் மூலமாகவே அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டார். அப்போது தனது படை தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பியுள்ளார். அவன் கேட்கவில்லை என்னால் முருகன் தன் படைகளுடன் சென்று வதம் செய்துள்ளன. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்திலே எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டாராம். அதன்படியே முருகனும் இங்கே தங்கியுள்ளார். வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயிலை எழுப்பியுள்ளார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் சேந்திநாதர் எனவும் அழைக்கப்பட்டார். பிற்காலத்தையே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருச்செந்திபுரமும் திருச்செந்தூர் என மருவியதாக சொல்லப்படுது. முருகன் பெருமான் பார்த்தா மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி அளிக்கிறான். ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாவின் போது சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா என மும்மூர்த்திகளையும் அம்சமாகவே காட்சி அளிக்கிறார் பக்தர்களுக்கு. விழாவின் 7ஆம் நாளன்று மாலையில இவர் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி சிவபெருமானாகவும் காட்சி தருவார். மறுநாள் அதிகாலையில வெண்ணிற ஆடையில பிரம்மாவ அம்சமாகவும், மதிய வேளையில பச்சை வஸ்திரம் சாத்தி பெருமாள் அம்சத்திலும் காட்சியளிக்கிறார். பொதுவாக கோயில்களை ஒரு தெய்வத்துக்கு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவில சண்முக, ஜெயந்திநாதர், குமர விங்கடர், ஆலைவாய் பெருமாள் என 4 உற்சவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகளும் இருப்பது தனி சிறப்பாகும். இவர்களின் குமரவிடக்கரை மாப்பிள்ளை சுவாமி என அழைக்கிறாங்க. கோவில் மட்டும்தான் தீபாவளி அன்று புத்தாடை ஊர்வலம் நடைபெறுது. மகாவிஷ்ணுவும் நரகாசுரனும் அளித்த மக்கள் இன்புற்ற தீபாவளி நாளில் அனைவரும் புத்தாடை உடுத்தி மகிழ்வாங்க. திருச்செந்தூர் கோவிலிலும் அனைத்து சுவாமிகளும் தீபாவளி அன்று புத்தாடை அணிவிக்கப்படுது. அன்று அதிகாலையில இக்கோயிலில் உள்ள அனைத்து பரிவார தெய்வங்களுக்கு சந்தன காப்பு செய்யப்படும். பின் புத்தாடைகள் வெள்ளி பல்லாக்களை வைத்து ஊர்வலமாக கொண்டு சென்று அணிவிக்கின்றன. தெய்வானையை முருகன் மணம் முடிக்க காரணமாக இருந்த தலம் என்பதால் இந்திரன் இத்தலத்தினை மருமகனுக்கு சார்ந்தவர்களுக்கும் தீபாவளிக்கு புத்தாடை எடுத்து தருவதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில உட்பிரகாரத்துல வெங்கடேச பெருமாள் கோயிலும் அமைஞ்சிருக்கு. இங்கு பெருமாள் கையில் சங்கராயுதம் இல்லை. அதனை முருகனுக்கு சூரசம்ஹாரம் செய்ய வழங்கி விட்டதாகவும் சொல்லப்படுது. பெருமான் பார்த்தோம்னா இங்கு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார்னு சொல்லப்படுது. அப்படி செய்யப்பட்ட சிலைகள் பார்த்தோன்னா 5 சிலைகள் பஞ்சலிங்கங்கள் என்று அழைக்கப்படுது. இந்த 5 லிங்கங்களும் முருகப்பெருமானின் மூலவர் கருவறைக்கு பின்புறம் உள்ள ஒரு தனி அறையில காணப்படுதாம். இந்த ஒரு கடற்கரையில தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதால் பழமை வாய்ந்த கற்சிலைகள் கரை ஒதுங்க தொடங்கியுள்ளன. அந்த வகையில தற்போது சிங்க உடல் பதித்த கற்சிலையும் லிங்க வடிவிலான கற்சிலைகளும் கரை ஒதுங்கி இருக்குதாம். இதனை பக்தர்கள் வியப்பாக பார்த்து வராங்க. முருகனின் அறுபடை வீடுகளை இரண்டாம் படை வீடாக விளங்குவதன் திருச்செந்தூர் முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கமாக இருக்குது. திருவிழா மற்றும் விடுமுறை நாட்களிலும் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து வராங்க. இவ்வாறு கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கோயிலுக்கு முன்புள்ள கடற்கரையிலும் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. கடந்த சில மாதங்களை பார்த்தாமே கோயில முன் கடற்கரையில கடலின் சீற்றம் அதிகரித்து காணப்படுதாம். இதனால் கடற்கரையின் சுமார் 50 அடிக்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுது. விளைவாக கோயிலின் முன்புள்ள படிக்கட்டு வழியாக கடலுக்குள் இறங்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாம். அரிப்பு ஏற்பட்ட இடத்துல பல ஆண்டுகள் பழமையான கல் ஒன்றும் கரை ஒதுங்கியிருக்கு. அதன் பார்த்தனா உடல் பார்ப்பதற்கு சிங்கத்தின் உடல் போன்றும் முகம் வேறு ஒரு உருவத்தை வடிவத்திலும் அமைஞ்சிருக்கு. கல் அருகே மற்றொரு கற்சிலையும் கரை ஒதுங்கி இருக்குது. அதனை பார்ப்பதற்கு பாதம் போன்று இருந்துள்ளது. அதனை கவிழ்த்து பார்த்தபோது சிவலிங்கம் போன்று காட்சியளித்துள்ளது. சிங்கத்தின் உடல் போன்றும் முகம் வேறு ஒரு உருவத்தின் வடிவிலும் அமைந்துள்ள சிலைகள் மிகவும் பழமையான கோயில்களில் இருக்குவது போல இருக்கு. சிங்க உடலும் அதில் யாளியின் முகமும் பொறிக்கப்பட்டிருக்கும். யாளி என்பது தமிழ் கோயில்களில் காணப்படும் ஓர் தொன்ம உயிரின சிற்பமா. இதை பொதுவாக தமிழ் கோயில்களின் தூண்களில் காணப்படும். சிங்கம் மற்றும் யானையை விட மிகவும் வலிமையானதுன்னு சொல்லப்படுது. முற்காலத்துல ஏதோ கோயில்களின் இந்த கல் சிற்பம் முகப்புகளில் இருந்துள்ளது. திருச்செந்தூர்ல கோயில் சீரமைப்பு பணியின் போது இந்த கல் அகற்றப்பட்டு கடற்கரை பகுதியில மூழ்கி இருக்கும். தற்போது கடல் சீற்றத்தின் காரணமாகவே கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதால் கீழே புதைந்து கிடந்த சில கல் வெளியில் தெரிந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதால் தொடர்ந்து ஏராளமான கற்சிலைகள் வெளியே வர தொடங்கியுள்ளது. இதை பார்க்க பக்தர்களும் ஆர்வமாக இருக்கிறாங்க. கோயிலில் உள்ள மூலவர் தவ கோலத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. அவர் கையில வேலும் இல்லையா, அருகில் தேவியாரும் இல்லைன்னு சொல்லப்படுது. உலகுக்காக தந்தை சிவனாரை நோக்கி தபஸ் செய்யும் வேலவனை தரிசிப்பது மகா புண்ணியம். கருவறையில பின்புறத்துல 5 லிங்கங்களும் கருவறைக்குள் 3 லிங்கங்களும் இருக்குது. வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லை, தொழிலில் முன்னேற்றமே இல்லை, தொடர்ந்து நஷ்டத்தை சந்திச்சு கொண்டிருக்கவங்க காரணம் என்னன்னு பார்த்தோன்னா கந்திஷ்டின்னு சொல்லப்படுது. அந்த கந்திஷ்டை போக்கக்கூடிய இந்த கருங்காலி மாலை. கருங்காலி மாலை பொதுவாகவே கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டதான். ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறையான எண்ணங்களை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மை பெற்றது. இத்தகைய கருங்காலி மாலையை பெற விரும்புவங்க வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.